நான் லைஃப்ல வெற்றியை பத்தி வச்சிருக்கிற டெபினிஷன் வேற. இப்ப நான் பேசுறேன், இன்னைக்கு நான் பேசுறேன்னா நான் பல நாடு பறந்திருக்கிறேன். என்னுடைய பாஸ்போர்ட் என்னை விட பருமனானது. என் பாஸ்போர்ட் என்னை விட பருமனானது. எத்தனையோ நாடு போயிருக்கிறேன், எவ்வளவோ பேசுறேன். ஆனா முதல்ல நான் இப்படி பேசினேன்னா, ஆனா 6ஆம் வகுப்பு படிக்கும் போது என்னுடைய தமிழ் ஆசிரியர் என்னை மேடையில பேசுறதுக்கு பழக்கிறார். சிதம்பரம் சுவாமிநாதன் பேரு. நான் இன்றும் நன்றியோடு நினைக்க வேண்டிய மா மனிதன் என்னுடைய தமிழாசிரியர். அவரை என்னால் வாழ்நாளில் மறக்க முடியாது. பேசுற, தைரியமா பேசுற அப்படின்னு பேச வச்சார். பேசு பேசு அப்படின்னு. நான் என்ன ஒரு பேச்சு போட்டிக்கு அனுப்புனாரு. போய் பேசிட்டு வாடா அப்படின்னு பேச்சு போட்டிக்கு அனுப்புறாரு. பேச்சு போட்டிக்கு போகும்போது வேற ஒரு ஆசிரியர் கூட போய் இவனை கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறார். அது மகாத்மா காந்தி பத்தி பேச்சு போட்டி, மனப்பாடம் பண்ணி எழுதி பேசுறோம். சார் மகாத்மா காந்தியை வந்தது சார், கோட்சே சுட்டான்னு வரல சார். கோட்சேங்கிற பேர் வரமாட்டேங்குது. நமக்கு மனசு கஷ்டமா இருக்கு, வரல. என் கூட வந்த வாத்தியாரு இப்படிங்கிறார், அவர் தான் எனக்கு கோட்சே. கையை துப்பாக்கி மாதிரி வச்சுக்கிட்டு அப்படி இப்படிங்கிறார். கரெக்டா சொல்லல மவனை இறங்குனா சுற்றுவேங்கிற மாதிரி அப்படிங்கிறார். எனக்கு இன்னும் அழுகையா வந்துருச்சு. அவர் வேற மிரட்டுறாரு, அழுகழுகையா வருது. பேசிக்கிட்டே இருந்த பாருங்க, என்னால பேச முடியல. அப்படி மாதிரி விட்டு இறங்கி ஓடிவிட்டேன். ரிசல்ட்டுக்கு எங்க வாத்தியார் காத்திருக்கிறார். நான் சொன்னேன், சார் எதுக்கு சார், வாங்க சார் போலாம் சார், நான் தான் சரியா பேசலையே சார், போலாம் சார். இருற, எந்த மடையன் பரிசு வாங்குறான் பாப்போம். நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ஜட்ஜா வந்திருந்தவர் முதல் பரிசு சிவம் அப்படின்னார். நான் என்ன தவிர எவனோ சிவம் வந்திருக்கிறானாக்குன்னு நினைச்சிட்டு கடைசியா வேற வழி இல்லாம யாருமே இல்லைன்னு நான் ஏஞ்சேன் பாருங்க. அவர் என்னை கூப்பிட்டுட்டு மேடையில் சொல்றார், தம்பி பேசுறது பெருசு இல்லப்பா, மகாத்மா காந்தியை சுட்டான்னு உடனே நீ அழுத பத்தியா, அந்த அந்த உணர்ச்சி தான் பேச்சுல முக்கியம்னு. இன்னைக்கு நான் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி புக்கு வருது அப்படியே. அதாவது நான் பேசுனது ஒரு 10 புத்தகம் வந்திருக்கு. வெறும்னு எந்த குறிப்பும் இல்லாம நான் பேசி அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அப்படியே புக்கா வந்திருக்குது. அது வேற. இன்னைக்கு என்னால் அப்படி பேச முடியும். 6ஆம் கிளாஸ்ல அப்படி பேச முடியுமா? I was a failure, I was a failure. என்னால பேச முடியல, நான் தோத்து போயிட்டேன். எனக்கு அந்த இடத்துல வந்து அந்த நினைவு வரல, பேச வேண்டிய விஷயம் ஞாபகத்துக்கு வரல. எனக்கு பரிசு கிடைத்திருக்கலாம், என் அளவில் நான் தோற்று போனவன். எனக்கு பரிசு கிடைத்திருக்கலாம், என் அளவில் நான் தோற்று போனவன். நான் தயாரித்த பேச்சை சரியாக பேச முடியாமல் தோற்று போனவன். நான் வெக்கப்பட்ட, ஐயோ நம்ம சரியா பேசலையே அப்படின்னு. இன்னைக்கு புரிஞ்சுக்கங்க, எடுத்த எடுப்பிலேயே வாழ்வில் நீங்கள் வெற்றி பெற்று விட முடியாது. பல தோல்விகளுக்கு பிறகுதான் வாழ்வில் உண்மையான வெற்றியை ருசிக்க முடியும் என்று கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு செய்தி நான் படிச்சிருக்கிறேன். ஐன்ஸ்டீன் எவ்வளவு பெரிய அறிவாளி. ஐன்ஸ்டீன் ஐன்ஸ்டீனுக்கு ஒரு லேப் செட் பண்ணி கொடுக்குறாங்க அமெரிக்காவில். அவருக்கு வேண்டிய ஆராய்ச்சி பண்றதுக்காக ஒரு பெரிய லேப் செட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த லேப் எல்லாம் செட் பண்ணி கொடுத்த உடனே is it comfortable, உங்களுக்கு சரியா இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு கமெண்ட் சொன்னார், எனக்கு ஒன்னே ஒண்ணு இன்னும் நீங்க சரி பண்ணணும். என்ன? குப்பை கூடை சின்னதா இருக்கு, டஸ்ட்பின் குப்பை கூடை சின்னதா இருக்கு, எனக்கு கொஞ்சம் பெரிய குப்பை கூடை கொடுங்களேன் அப்படின்னார். இது என்ன குப்பை கூடையில போய் பெருசா யாராவது கேட்பாங்களா, என்ன இருக்கு, அது என்ன சின்னதா இருந்தா என்ன? அவர் சொன்னார் பாருங்க ஒரு பதில், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் அறிவாளி இல்லை, நான் ஒரு முட்டாள், எனக்கு உண்மையிலேயே எடுத்த எடுப்பில் எந்த விஷயமும் புரிவதில்லை, வெற்றி கிடைப்பதில்லை, நான் நிறைய தோல்விகளை அடைந்த பிறகுதான் வெற்றியை அனுபவிக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லட்டுமா? என் தோல்வி என்ற குப்பைகளை புதைப்பதற்கு எனக்கு பெரிய குப்பை கூடை தேவை. என் தோல்விகளை புதைப்பதற்கு எனக்கு பெரிய குப்பை கூடை தேவை. நீங்கள் நினைக்கிற அளவு நான் அறிவாளி இல்லை. இன்னைக்கு சொல்லட்டுமா? உலகத்தின் மிகப்பெரிய அறிவாளி என்று எடுத்தால் ஐன்ஸ்டீன் முதல் விரல். உலகத்தின் மிகப்பெரிய அறிவாளி என்று எண்ணத்தக்க ஐன்ஸ்டீன் நிறைய விஷயங்களில் தோற்றவர். என் தோல்விகளை புதைப்பதற்கு பெரிய குப்பை கூடை வேணும் அப்படின்னு கேட்டாருன்னா எல்லாருமே எடுத்த எடுப்புல ஜெயிச்சிடுறது இல்லை. நான் ஏன் சொல்றேன்னா, உனக்கு இன்னைக்கு கணக்கு வரலையா வெக்கப்படாத, உனக்கு இன்னைக்கு இங்கிலீஷ் வரலையா, தமிழ் வரலையா, பேச வரலையா பயப்படாத. நீ ஜெயிப்பதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. உன்னை மட்டும் புரிஞ்சுக்கோ, நீ தோற்று விட்டதாக யார் சொன்னாலும் நம்பாதே, நீ ஜெயித்து விடலாம். நீ நம்பிவிட்டால் உன்னை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. எனவே நீ தோற்று விட்டதாக ஒருபோதும் நம்பாதே. முயன்றால் முடியாதது இல்லை இந்த உலகத்தில். முயன்றால் எதுவும் நடக்கும். முயற்சி செய், முயற்சியை விட்டு விடாது. எடுத்த எடுப்பிலேயே தோல்வி, கண்டிப்பா சில தோல்விகள் வரத்தான் செய்யும். அதை தாண்டி நான் ஒரு காலேஜ் பேச்சு போட்டிக்கு போயிருக்கிறேன், ஜட்ஜா உட்கார்ந்துருக்கிறேன். பேச்சு போட்டிக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சி. ஒரு பொண்ணு வந்து பாட வந்தாங்க. அந்த கல்லூரி மேடையில் ஒரு பொண்ணு பாட வந்தாங்க. அந்த பொண்ணு பாட ஆரம்பிச்சவங்களுக்கு சுருதி போயிடுச்சு. அந்த குரல்லேருந்து சுருதி விலகி போயிடுச்சு, பாட்டும் மறந்து போயிடுச்சு. அந்த பொண்ணால பாட முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க, போட்டிக்கு ஒரு பொண்ணு வந்து கல்லூரியில ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சு மறந்து போச்சு அப்படின்னா, அப்படி மறந்து போனா ஒரு பொண்ணு மறந்து நிக்கிற போது மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? ஓ ஓ ஓ ஓ ஓன்னு எல்லாம் கலரா பண்றாங்க. ஓ ஓ ஓன்னு ஒரு பெரிய சவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு அப்படியே வெக்கப்பட்டு கண்ணில் தண்ணி வந்து அப்படியே இறங்கி அப்படியே ஓடுது. கண்ணுங்களா, நான் இன்னைக்கு ஒன்று கற்றுக் கொடுத்துட்டு போறேன். இன்று போட்டியில் பாட முடியாமல் தோற்றுவிட்ட பெண்மணி இன்று தோற்றுவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் பெரிய பாடகியாக கண்டிப்பாக வருவார். ஆனால் அவரை ஓ ஓ என்று ஓட ஓட விரட்டினார்களே ஊளையிட்ட நரிகள், அவர்கள் ஒருபோதும் பாடகியாக வர முடியாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீ ஒருபோதும் ஊளையிடுகிற நரியாக இராதே. ஊளையிடுகிற நரியாக இருப்பது உன் வேலை அல்ல. தோற்று போன நபராக இருக்கலாம், ஊளையிடுகிற நரியாக இருந்து தோற்று விடாதே. யாரோ ஒருத்தர் தோல்வியை கண்டு கேலி பேசாதே, இன்னொருவர் தோல்வியை பரிகசிக்காதே. இன்னொருவர் தோல்வியை கேலி பேச நமக்கு உரிமை இல்லை. நீ பங்கேற்றாயா? நீ வந்து கலந்து கொண்டாயா? இன்றைக்கு நான் சொல்லிவிட்டு போகிறேன், பரிசு பெறுவது முக்கியம் இல்லை என் பிள்ளைகளே, போட்டியில் பங்கேற்பதுதான் முக்கியம் என்பதை தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள்.
பரிசுகள் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். பாரதியாருடைய செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே என்ற பாடல் முதல் பரிசு பெறவில்லை. ஆனால் முதல் பரிசு பெற்ற பாடல் இன்றைக்கு எங்கு இருக்கிறது என்றே தெரியவில்லை. பாரதியின் செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே என்ற பாடல் உயிர் வாழ்கிறது. ஆனால் அந்த பாட்டு முதல் பரிசு பெற முடியாமல் தோற்று போன பாடல். பாரதியின் பாடல் தோற்றது, பாரதி ஜெயித்து விட்டார். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒன்று வரவில்லை என்று ஒருபோதும் சோம்பி விடாதீர்கள். இன்று வரவில்லை, நாளை வரலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சர்க்கஸ்ல யானையை சைக்கிள் ஓட்ட பழகிறானே, காட்டுல சைக்கிள் இருக்கா? யானைக்கும் சைக்கிளுக்கும் ஸ்நான பிராப்தி இருக்கா? சைக்கிளுக்கும் யானைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எப்படி சார் யானை சைக்கிள் ஓட்டுது? அந்த ட்ரைனிங் பத்தி நீங்க தெரிஞ்சா தெரிஞ்சுக்கலாம். சைக்கிளை நிறுத்திடுவான், யானையை பக்கத்துல நிறுத்திடுவான் ஒரு ட்ரெயினர். அந்த ட்ரெயினர் என்ன பண்ணுவான், யானை இப்படி டச் பண்ணுவான், தொடுவான். யானையை தொட்டுட்டு இப்படி சைக்கிளையும் தொடுவான். திரும்பி அந்த யானையை தொட்டுட்டு சைக்கிளையும் தொடுவான். அந்த யானைக்கு ட்ரெயினரை பிடிக்கும். ஏன்னா ட்ரெயினருக்கு சாக்லேட் கொடுப்பான், ஒரு லட்டு கொடுப்பான், அதுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று கொடுப்பான், காப்பி கொடுப்பான். யானை காப்பி குடிச்சா ரொம்ப சந்தோஷமா குடிக்கும். அதை எடுத்து அப்படி ஏதோ ஒன்று கொடுப்பான், அதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒன்று, அது சாப்பிடாத ஒன்று ஐட்டம் கொடுப்பான், அது குஷியா இருக்கும். அது என்ன புரிஞ்சுக்கும், நாம சைக்கிளை தொட்டா இவன் நமக்கு ஏதாவது கொடுப்பான் அப்படின்னு கண்டுபிடிச்சு துதிக்கையால சைக்கிளை தொடும், உடனே ஒரு காப்பி கொடுப்பான். ஓ, நாம இதை தொட்டா இவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு இன்னொரு தடவை தொடும். இப்படி ட்ரைனிங் போயிட்டே இருக்கும். ஒரு நாள் இவன் ஓட்டுவான். அப்புறம் அந்த யானையை அதுல உட்காரு அப்படிம்பா, அது செய்யாது, பயப்படும், ஐயோ விழுந்துருவோமே அப்படின்னு தொடாது. ஒரு 2-3 தடவை சொல்லுவான், இதுல உட்காரு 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 உட்காரு. யானை கேட்காது. அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, யானையை பார்த்து, வேற நீ இதுல உட்காந்துட்டா உனக்கு லட்டு கொடுப்பேன், நீ இதை ஓட்டல அப்படின்னா இந்த வார்த்தையை கவனிக்கணும், உன்னோட பேச மாட்டேன்பா. யானையோட அவன் பேசிக்கிட்டு இருக்கான்ல, இனிமே உன்னோட பேச மாட்டேன்பா. அந்த என்டையர் சர்க்கஸ்லயே யானைக்கு ஒரே ஃப்ரெண்டு இவன் தான். இப்ப இவனு பேச மாட்டேன் அப்படின்னா அது தனிமையில வாடணும், அது பரிதாபமா அவனை பார்க்கும், இவனுக்கு பிடிக்கல, நாம இவன் சொன்னதை செய்யலைன்னா இவனும் நம்மகிட்ட பேச மாட்டான் அப்படின்னு மெதுவா அந்த சைக்கிளை தொட்டு பார்க்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கும், ஒரு 2-3 தடவை விழும். சார் 6 மாசம் கழிச்சு ஒரு நாள் அந்த யானை சைக்கிளை ஓட்டிடும். தனக்கு ஸ்நான பிராப்தி இல்லாத சைக்கிளை ஒரு யானையால் ஓட்ட முடியும் என்றால் அறிவுள்ள மனிதனால் பரீட்சைகளை பாஸ் பண்ண முடியாதா? முயற்சி செய்தால் இந்த உலகத்தில் முடியாதது என்ன? முயற்சியும் பயிற்சியும் தான் வெற்றியின் விதை. முயற்சியும் பயிற்சியும் தான். பயிற்சி திருப்பி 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 ட்ரெயின் பண்ணிக்கணும். ட்ரைனிங். முயற்சியும் பயிற்சியும் தான் வெற்றியின் விதை. நீ முயற்சி இல்லாதவர்களும் பயிற்சி இல்லாதவர்களும் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதாக வரலாறு கிடையாது. முயற்சி பண்ணு, எத்தனை முறையானாலும் பரவாயில்லை, பயிற்சி எடுத்துக்கோ, கண்டிப்பா நீ ஜெயிக்கலாம். இன்னொன்னு கன்விக்ஷன். நீங்க காலையில எந்திரிச்சு படிக்கிறேன்னு நீங்க எவ்வளவு பேர் வீட்டுல சொல்வீங்க? இப்ப படி அப்படின்னு வீட்டுல அம்மா சொன்னாலோ அப்பா சொன்னாலோ நீங்க என்ன சொல்வீங்க? அம்மா காலையில படிக்கிறோம்மா, அம்மா காலையில படிக்கிறோம்மா. அதுல வேற அம்மாவுக்கு ஒரு டிப்ஸ் கொடுப்பான், என்னை மறக்காம 4:30 எழுப்பிடுமா, நீ தூங்கிடாதம்மா.
இப்ப நான் சொல்ல போறது கவனிங்க. ரெண்டு மேஜர் கிளாசிபிகேஷன் மைண்ட்ல இருக்கு. இதை தவிர நிறைய உள்ள இருக்கு, அதெல்லாம் இப்ப நீங்க புரிஞ்சுக்க முடியாது, சைக்காலஜி படிச்சாதான் புரிஞ்சுக்க முடியும். பட் ரெண்டு மேஜர் கிளாசிபிகேஷன் என்ன தெரியுங்களா? Subconscious mind and conscious mind ரெண்டு இருக்கு. சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்ப வேலை செய்யும், கான்ஷியஸ் மைண்ட் எப்ப வேலை செய்யும், அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா அதை புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், சார் சொன்ன மாதிரி நீங்க கிளாஸ்லயே தூங்குறீங்கன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப நம்ம எல்லாருமே முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முழிச்சுக்கிட்டு இருக்கிற போது நம்ம ஒர்க் பண்ற மைண்ட் இருக்கு இல்லையா, that is called conscious mind. இதுக்கு நிறைய கொள்கை உண்டு, நிறைய விவரம் உண்டு. எந்திரிக்கணும், காலம்பரை எந்திரிச்சு படிக்கணும், படிக்காட்டி வீணா போயிடுவோம், நம்ம வந்து ஃபெயிலாக போயிடுவோம், ஃபெயில் ஆகிட்டா அப்பா திட்டுவாரு, அம்மா எல்லாம் இருக்கும். இதெல்லாம் கான்சியஸ் மைண்ட் இப்போ விழிச்சிருக்கிற நிலையில இருக்கும். சப்கான்சியஸ் மைண்ட்ல நிறைய ரெக்கார்டு இருக்கும், அது உள்ள என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. படிக்கணும்னு நீங்க நினைக்கிறது கான்சியஸ் மைண்ட்ல இருக்கலாம். கிழிச்சான் படிச்சு பெருசா வெட்டியை முறுக்கி போற மாதிரி இருக்கும், பேசாம சோம்பேறியா தூங்கலாம். இந்த ஐடியா கூட சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கும். ஏன்னா உங்க சித்தப்பன்ல ஒரு ஆளு படிக்காமையே பல கோடி சம்பாரிச்சிருப்பான். நம்ம அப்பா படிச்சு குமாஸ்தாவா உட்காந்து 100 ரூபாய் கடன் வாங்க கஷ்டப்பட்டிருப்பான். இதை நீங்க பார்த்துட்டு உங்க அப்பாட்ட சொல்ல மாட்டீங்க, உங்க சித்தப்பாட்ட சொல்ல மாட்டீங்க. மைண்டுக்குள்ள படிச்சு கிழிச்ச அப்பன் வேஸ்ட், படிக்காத சித்தப்பன் டாப். எது மைண்ட் சொல்லும், உள்ளுக்குள்ளேருந்து ஒண்ணு சொல்லும், அது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். That is called subconscious mind. அது சப்கான்சியஸ் மைண்ட்ல என்னென்ன இருக்குங்கிறது கான்சியஸ் மைண்டுக்கு தெரியாது. கான்சியஸ் மைண்ட் என்ன நினைச்சாலும் அதை பத்தி சப்கான்சியஸ் மைண்ட் கவலைப்படாது. அது தனியா ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு வித்தியாசமான குவாலிட்டி. 99.9% தூக்கத்திலிருந்து விழித்திருக்கிற போது நமக்கு வேலை செய்வது கான்சியஸ் மைண்ட். நீங்கள் உறங்க தொடங்கிய பிறகு எழுந்து உட்கார்ந்து கொண்டு வேலை செய்வது your subconscious mind. இப்ப சொல்லட்டுமா? அலாரம் வைத்தது கான்சியஸ் மைண்ட், அலாரத்தை திருப்பி அடித்தது சப்கான்சியஸ் மைண்ட். உங்கள் வாழ்வில் கான்சியஸ் மைண்ட் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டை வெற்றி பெற முடியும் என்றால் வாழ்க்கையை நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்கள் சப்கான்சியஸ் மைண்ட் வெற்றி பெற முடியும் என்றால் நீங்கள் தோல்வி அடைவதை தவிர வேறு வழி இல்லை. இதை எப்படி புரிஞ்சுக்குவீங்க? சப்கான்சியஸ் மைண்ட் எப்ப வந்தது? இன்னைக்கு வந்தது இல்ல. நீங்க உங்க அம்மாவுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது வந்தது. உங்க அம்மா ஒண்ணு கேட்டிருப்பாங்க, உங்க அம்மா ஒரு தாட் உள்வாங்கியிருப்பாங்க, அது அப்படியே போய் உங்க உள்ள உட்காந்துரும். உங்களுக்கு தெரியுமா? நீங்க சின்ன குழந்தை 3 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஈகோ கிடையாது. ஈகோ இல்லாத போதும் நிறைய விஷயம் உள்ள போய் விழுந்துகிட்டே இருக்கும். நம்ம ஈகோவே இருக்காது, ஆனா உள்ளுக்குள்ள சில விஷயம் வந்து உட்காந்துக்கும். இதெல்லாம் சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிடும். 3 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ஈகோ வரும். ஈகோ வந்ததுக்கு அப்புறம் தான் கான்சியஸ் மைண்ட் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ சப்கான்சியஸ் மைண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது கான்சியஸ் மைண்டுக்கு தெரியாது. எனக்குள்ள இவ்வளவு இருக்கா அப்படின்னு. இதை சைக்காட்ரிஸ்ட் என்ன பண்ணுவான், குழந்தைய அப்படி படுக்க வச்சுட்ட மாதிரி பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு ஒரு ஆழ்நிலை தூக்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு உள்ள கிளறி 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 எடுத்து பார்த்தா பல பேருடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல குப்பை தொட்டி எக்கச்சக்கமா கொட்டி கிடக்கும். இப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணும், என்னுடைய கான்சியஸ் மைண்ட் என்ன நினைக்குதோ அதை சப்கான்சியஸ் மைண்டோட தாட்டை தாண்டி ஜெயிக்கக்கூடிய பலத்தை பில்டப் பண்ணிட்டா நீங்கள் வெற்றி பெறுவது என்பது சுலபம்.